தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
கன்னிராசி மார்ச் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து நட்சத்திர பலன். உத்திரம் நெருக்கம் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மிகவும் ஆழமான நெருக்கத்தை உணரும் நாள். இது உடன்பிறப்புகள், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் வேலைக்காரர்கள் இடையேயான உறவுகளுக்கு உறுதியை ஏற்படுத்தும். தொழில் தொழில் முனைவோர் வேலைக்குள் அதிக பொறுப்புகள் கிடைக்கும். நீங்கள் அதை சமாளிக்க முயற்சி செய்ய வேண்டும். உங்கள் முதலாளிகள் மற்றும் சக ஊழியர்களிடம் அதிக உறவு கட்டுப்பாடு தேவை. வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் கூட்டாண்மைகள் உருவாக வாய்ப்பு உள்ளது. உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த வேண்டும். இல்லையெனில் உங்கள் முன்னேற்றத்துக்கு தடைகள் வரலாம். குடும்பம் உறவுகள். குடும்பத்தில் நெருக்கம் அதிகரிக்கும். சிறிய கருத்து முரண்பாடுகள் ஏற்படலாம், ஆனால் அதை சமாளிக்க முடியும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் உண்மையான புரிதல் காண்பது அவசியம். நீங்கள் புதிய உறவுகளை உருவாக்கலாம். இது உங்கள் எதிர்காலத்திற்கு நல்ல பலனை அளிக்கும். நிதி நிலை. பண வரவு இருக்கலாம், ஆனால் பணம் செலவிடும் முறையில் கவனம் தேவை. முதலீடுகளில் மாற்றங்கள் செய்யலாம், ஆனால் யோசித்து செய்ய வேண்டும். நீங்கள் எதிர்பார்த்த தெளிவான நிதி நிலை உருவாகும். உடல் நலம். மன அழுத்தம் ஏற்படலாம், அதனால் உடற்பயிற்சி, தியானம், யோகா போன்றவற்றில் ஈடுபடலாம். நீங்கள் அதிக வேலைப்பளுவால் சோர்வு அடையலாம், அதனால் அருகில் உள்ள மகிழ்ச்சி தரும் செயல்களில் ஈடுபடுங்கள். உணவில் அளவோடு உண்பது மிகவும் அவசியம். அஸ்தம் துரிதம் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று துரிதமான முடிவுகள் எடுக்கும் சூழ்நிலை ஏற்படும். இதனால் தவறான முடிவுகளை தவிர்க்கும் வகையில் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செயல்படுவது நல்லது. தொழில் தொழில் முனைவோர் வேலைக்குள் புதிய திட்டங்கள் விரைவாக செயல்படுத்தப்படலாம், அதனால் உங்கள் முடிவுகளை கவனமாக எடுக்க வேண்டும். வியாபாரத்தில் திடீரென பெரிய மாற்றங்கள் ஏற்படலாம், அதனால் ஆராய்ந்து செயல்படுவது சிறந்தது. உங்கள் முதலாளிகள் மற்றும் சக ஊழியர்கள் உங்களிடம் அதிக எதிர்பார்ப்புகள் வைக்கலாம். குடும்பம் உறவுகள். குடும்பத்தினருடன் திடீரென நிகழும் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். உறவினர்களிடையே சிறிய முரண்பாடுகள் ஏற்படலாம், ஆனால் அவற்றை அமைதியாக சமாளிக்கலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து விரைவான முடிவுகளுக்காக அழுத்தம் வரலாம். நிதி நிலை. புதிய நிதி வாய்ப்புகள் விரைவாக உருவாகலாம், ஆனால் அவற்றை ஆராய்ந்து மட்டுமே ஏற்க வேண்டும். அதிகம் கூடுதல் செலவுகள் ஏற்படலாம், அதனால் தயவு செய்து ஒழுங்குமுறையில் செலவிடுங்கள். உடல் நலம்.
மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடும். அதனால் பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைதியாக செயல்படுங்கள். உடல் சோர்வு ஏற்படலாம். அதனால் வயதுக்கு ஏற்ப தேவையான மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. உணவு மற்றும் தூக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். இல்லையெனில் சிறிய உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். சித்திரை மாற்றங்கள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பெரிய மாற்றங்கள் ஏற்படும். புதிய வாய்ப்புகள், புதிய எதிர்பார்ப்புகள் உருவாகும். மாற்றங்களை அனுசரித்து செல்ல வேண்டும். தொழில் தொழில் முனைவோர். தொழில் முறை மாற்றம் ஏற்படலாம். புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலைக்குள் உடனடியாக முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். தொழில் வளர்ச்சி பாதையில் இருக்கலாம். ஆனால் முக்கிய முடிவுகள் எடுக்கும் முன் யோசிக்க வேண்டும். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. குடும்பம் உறவுகள். குடும்பத்தில் முக்கியமான மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் அவற்றை பொறுமையாக ஏற்க வேண்டும். உறவினர்களுடன் புதிய அனுபவங்களை எதிர்பார்க்கலாம். உறவினர்களுடன் சில முக்கியமான மாற்றங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். நிதிநிலை. பணவரவு நல்லதாக இருக்கும். ஆனால் பணம் செலவிடும் போது கவனம் தேவை. புதிய முதலீடுகளை செய்யலாம். ஆனால் அதில் மிகுந்த கவனம் தேவை. உங்களின் நிதிநிலை கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆனால் அதிக செலவுகளை தவிர்க்கவும். உடல் நலம். உடல் ஆரோக்கியத்தில் சிறிய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் அதனை சரி செய்ய முடியும். உங்கள் உணவு மற்றும் வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை மேற்கொள்வது நல்லது. அதிக வேலைப்பளுவால் தலைவலி, மன அழுத்தம் ஏற்படலாம். அதனால் ஓய்வெடுக்கவும்.